நமது தீபா சில்க்ஸின் கஸ்டமருக்கு 1.5 லட்ச ரூபாய் மதிப்புள்ள கல்யாண சீர்வரிசை ஃப்ரீயா கொடுக்க போறோம். நம்ம தீபா சில்க்ஸ்ல 5000 ரூபாய்க்கு மேல பட்டு புடவை வாங்குறவங்களுக்கு கூப்பன் மூலியமா ஒரு ஆளுக்கு எல்லா பொருளும் ஃப்ரீயா தர போறோம். இதுல 101 பொருள் சீர்வரிசையா கொடுக்க போறோம். இந்த ஆஃபர் மே 20ல இருந்து ஜூன் 30 வரையும் மட்டும்தான். ஃபேமிலியோட தீபா சில்க்ஸ்க்கு வாங்க, 101 பொருள் அள்ளிட்டு போங்க.